வெள்ளை கொடியுடன் சரணடைந்த பொதுமக்கள் சுட்டுத் தள்ளும்படி உத்தரவிட்ட Gotabaya Rajapaksa, உண்மைகளை வெளிப்படுத்திய சரத் பொன்சேகா.
යුද්ධය දිග්ගැහිලා වෙච්ච අනවශ්‍ය වියදම් වලට සියලු දේට මහින්ද රාජපක්ෂ වග කියන්න ඕන.
விடுதலை புலிகளுக்கு ஆயுதங்கள் மற்றும் அதிவிசேட படகுகளை வழங்கிய கோட்டாபய மற்றும் மஹிந்த ராஜபக்ச, பல உண்மைகளை ஆதாரத்துடன் வெளிப்படுத்திய சரத் பொன்சேகா. அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பியே ஆவோம், அதிரடியாக ஒன்று சேர்ந்த ரணில் தலைமையில் எதிர்க்கட்சிகள். அடுத்த எதிர்க்கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கவா எழுந்துள்ள கேள்வி. அரசாங்கத்திடம் கெஞ்ச ஆரம்பித்த மஹிந்த மற்றும் மைத்ரிபால சிறிசேன, பறிக்கப்பட்ட வாகனங்களை மீண்டும் தருமாறு கோரிக்கை. மிக விரைவில் ராஜபக்சக்கள் தூக்கிலிடப்படுவார்கள், அமைச்சர் சுனில் கெந்தினத்தி அதிரடி அறிவிப்பு. ஈழப்போரின் இறுதி தருவாயில் Gotabaya Rajapaksa சவேந்திர சில்வாவிடம் தொலைபேசியில் வெள்ளை கொடியுடன் சரணடைய வருபவர்கள் தொடர்பில் பேசியதாகவும் அதை காணொலி எடுத்த ஊடகவியலாளர்களை அவர்கள் கொலை செய்ய தேடியதாகவும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். யூடியூப் தளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த ஊடகவியலாளர் தற்போது நாட்டை விட்டு தப்பியோடி அமெரிக்காவில் வாழ்ந்து வருவதாகவும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் திகதி காலை ஊடகவியலாளர்கள் கூடியிருந்த நிலையில் சவேந்திர சில்வாவுக்கு வந்த தொலைபேசி அழைப்பில் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் Gotabaya Rajapaksa பேசியிருந்தார். வெள்ளை கொடியுடன் சரணடைய நாள் முழுவதும் மக்கள் வருவதாகவும் மூன்றாம் தரப்பினரிடம் சரணடைவது சாத்தியமில்லை, எங்களிடம் தான் சரணடைய வேண்டும் என பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சவேந்திர சில்வா ஊடகவியலாளர் இருப்பது தெரியாமல் கோட்டாபய ராஜபக்சவுக்கு தெரிவித்திருந்தார். இதன்போது குறித்த தொலைபேசி உரையாடலை அங்கிருந்த ஊடகவியலாளர் காணொலி பதிவு செய்தார். அந்த ஊடகவியலாளரை கொல்வதற்கு அவர்கள் தேடியிருந்தனர். அவர் அமெரிக்காவுக்கு தப்பிச் சென்று தற்போது அமெரிக்காவில் வசித்து வருகின்றார். குறித்த காணொலி இன்னும் என்னிடம் இருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் திகதி இரவு ஒன்பது முப்பது மணிக்குத்தான் தான் சீனாவிலிருந்து வருகை தந்தேன் எனவும் இறுதி போர் பதினேழாம் திகதி அதிகாலை இரண்டு முப்பது மணிக்குத்தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் பதினேழாம் திகதி காலை முதல் Gotabaya Rajapaksa மற்றும் பெசில் ராஜபக்ச அனைவரும் வெள்ளை கொடியுடன் சரணடைய வருபவர்கள் தொடர்பில் நீண்ட நேரம் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். எனினும் தனக்கு இதை பற்றி மேலும் பல விடயங்கள் தெரியாது எனவும் தெரிவித்துள்ளார். எனவே அப்போதைய காலகட்டத்தில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்த பல பொதுமக்களும் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய மகன் பாலச்சந்திரன் உட்பட பலரும் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தனர். எனவே இதன் பின்புலத்தில் மிக பெரும் மர்மம் இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் தற்போது கருத்துக்கள் பரவ ஆரம்பித்துள்ளது.
යුද්ධය දිග්ගැහිලා වෙච්ච අනවශ්‍ය වියදම් වලට සියලු දේට මහින්ද රාජපක්ෂ වග කියන්න ඕන.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பணம் வழங்கப்பட்டதாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் எங்களுக்கு சீனாவிலிருந்து தோட்டாக்கள் வழங்கப்பட்டது நிறுத்தப்பட்ட பிறகு எங்களிடம் பீரங்கிகள் தோட்டாக்கள் தீர்ந்துவிட்டது. நிலைமை குறித்து பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவிடம் தெரிவித்தோம். அதற்கு அவர் சீனாவிலிருந்து தோட்டாக்களை கடனாகவே இறக்குமதி செய்கின்றோம், எனவே அவர்கள் இவற்றை அனுப்பவில்லை என்றால் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்றார். அதன் பிறகு பெசில் ராஜபக்சவுடன் கலந்துரையாடல்களுக்கு பிறகு அவர் ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு பி பி ஜெயசுந்தரவுக்கு சொன்னார், ஒரு தேவை ஒன்று உள்ளது, உடனடியாக இராணுவ தளபதிக்கு நூறு மில்லியன் டாலரை வழங்குமாறு கூறினார். ஐந்து நிமிடத்தில் அவர் அதனை செய்தார். இதன் பிறகு பெசில் ராஜபக்சவுடன் தான் ஒரு கலந்துரையாடலில் ஈடுபட்டதாகவும் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்காமல் இருப்பதற்கு விடுதலை புலிகள் அமைப்பு பயன்படுத்தப்பட்டதாக பெசில் ராஜபக்ச ஒப்புக்கொண்டிருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதை அவர் உறுதி செய்ததோடு அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என கேட்க கடல் புலிகள் பயன்படுத்தும் டோரா வகை படகுக்காக மலேசியாவுக்கு பணம் வழங்கப்பட வேண்டும் எனவும் அதற்கு இரண்டு மில்லியன் வழங்குமாறும் கோரியுள்ளனர். அதற்கமைய விடுதலை புலிகளுக்கு நிதி கொடுக்கப்பட்டது. அது வெளிநாடு ஒன்றில் வைத்து வழங்கப்பட்டுள்ளது. அந்த பணத்தினூடாக வாங்கப்பட்ட தாக்குதல் படகுகளினூடாகவே அவர்கள் இராணுவத்தினரை தாக்கினர், கடற்படையினரை தாக்கினர். எனவே ஏராளமான கடற்படை வீரர்கள் இறந்தார்கள். இவர்கள் செய்தது தேச துரோகமா இல்லையா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்தோடு மஹிந்த ராஜபக்சவின் மகன் கடற்படையில் பணியாற்றியதாக பேசப்படுகின்றது. அவர் கடற்படையில் களத்தில் நின்று பணியாற்றவில்லை, மாறாக அலுவலகத்திற்குள் ஒளிந்திருந்தார் என்பதையும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நாட்டை சூறையாடி மோசடி செய்து குடும்ப ஆட்சியை நடத்திய ராஜபக்சக்களை தூக்கிலிட வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரான அமைச்சர் சுனில் ஹேந்துனத்தி வலியுறுத்தியுள்ளார். ஊழல் மோசடி இல்லாத ஆட்சியை தேசிய மக்கள் சக்தி நடத்தி வருகின்றது. நாட்டை சூறையாடி மோசடி செய்து குடும்ப ஆட்சியை நடத்திய ராஜபக்சக்கள் சட்டத்தின் பிரகாரம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். அவர்களை தூக்கிலிட வேண்டும். இந்த நாட்டின் பொருளாதாரம் படு பாதாளத்தில் வீழ்ந்தமைக்கு ராஜபக்சக்களே பிரதானமான காரணம். எமது ஆட்சியில் இந்த நாட்டை மீள கட்டியெழுப்பி வருகின்றோம். ஊழல் மோசடி இல்லாத மக்கள் அபிவிருத்தியே எமது நோக்கம். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேனவும் அரசாங்கத்திடம் ஒப்படைத்த அவர்களது பாதுகாப்பு வாகனங்களை மீள கோரியுள்ளனர். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு வாகனங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைத்தமையால் அவர்களின் பாதுகாப்பிற்கு ஏதேனும் அச்சுறுத்தல் காணப்படுமாயின் அந்த வாகனங்களை மீண்டும் வழங்க வாய்ப்புள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் இந்த கோரிக்கை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள் பாதுகாப்பு மறு ஆய்வு குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் காரணமாக அவர்கள் பயணித்த வாகனங்கள், உத்தியோகபூர்வ இல்லங்கள் உள்ளிட்ட பல சலுகைகளை இழந்திருந்தனர். எனினும் இந்த சட்டம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த பல கட்சி தலைவர்களுக்கும் இடையிலான விசேட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. கொழும்பில் பிளவர் வீதியில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதியின் அலுவலகத்தில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெற்றுள்ளது. எதிர்வரும் நவம்பர் மாதம் நடுப்பகுதியில் தற்போதைய அரசாங்கத்திற்கு ஒரு வருடம் நிறைவடைவதையொட்டி அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தப்பட உள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அடுத்த மாதம் அரசாங்கத்திற்கு எதிராக நடத்தப்பட உள்ள எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை ஒழுங்கமைத்தல் மற்றும் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்தும் அங்கு விரிவாக பேசப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் தலைவர் அனுர பிரியதர்சன ஜாப்பா, பிவித்துருகல உரிமையின் தலைவர் உதய கம்மன்வல, sri lanka பொதுஜன பெரமுனவின் சஞ்சீவ எதிரிமன்ன உள்ளிட்ட பல அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதேவேளை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து ஒரு கூட்டு அரசாங்க திட்டத்தை தொடங்குவதற்கான பொறிமுறையை ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்குழு ஏகமனதாக அங்கீகரித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையில் மற்றும் வழிகாட்டுதலின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சியுடன் அரசியல் ரீதியாக ஒரு பொதுவான வேலை திட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக அதன் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். செயற்குழு கூட்டத்திலும் இதற்கு முன்னர் நடைபெற்ற இரண்டு நிர்வாக குழு கூட்டங்களிலும் இது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி ஏகமனதாக முடிவெடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.